ஹாய், வணக்கம். நான் Abrahaam. எனக்கு நிறைய விஷயங்கள் செய்ய பிடிக்கும். கிரிக்கெட் விளையாடுவேன், மைம் பண்ணுவேன், ஆக்டிங் பண்ணுவேன், பேண்ட்ல இருக்கேன், பறை வாசிப்பேன், கூத்து கட்டுவேன், ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுவேன், ப்ரோக்ராமிங் பண்ணுவேன், மெலோடிக்கா வாசிப்பேன், கசு வாசிப்பேன், கீபோர்டு வாசிப்பேன், கொயர்ல பாடுவேன், மியூசிக் வீடியோ நடிச்சிருக்கேன், சமைப்பேன், வீட்டு வேலை செய்வேன், கார்டனிங் பண்ணுவேன். அப்பா, என் வீட்டுல மொத்தம் மூணு பேரு. எங்க அப்பா இருக்காரே, சரியான விளையாட்டு ஃபெல்லோ. வீட்டுல எப்பவுமே கிரிக்கெட் விளையாடிட்டே இருப்பாரு. நெக்ஸ்ட் எங்க மம்மி. அதாவது நான் ஜோக்ல இந்த ஜோ அப்படி சொன்னா கூட சிரிக்கிற ஒரே ஒரு ஜீவன் எங்க அப்பா அம்மா தான். என்னுடைய ஹார்ட்டு, கடவுள், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஸ்வீட்டஸ்டான வேர்ட்ஸ் எல்லாமே அவங்கள தான் போய் சேரும். ஏதாவது ஒரு கிளாஸ்னா கூட எனக்கு ஆசை அப்படின்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரியும், ஓகே இது அவங்க பிடிக்கும்னு தெரியும், அதனால போய் சேர்த்து விட்டுருவாங்க.
Abrahaam ஒரு டெடிகேட்டட் பையன். எங்க வீட்டுடைய சிரிப்பு சத்தமே அவன்தான்.
Abrahaam வந்து ரொம்ப நாட்டி பாய், ரொம்ப லவ்வபிள் பர்சன். நாங்கள் Abrahaamோட பயாலஜிக்கல் பேரண்ட் கிடையாது. கல்யாணம் ஆகி புதுசு, ஒரு குழந்தை இல்லை அப்படின் போது ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து மற்றவங்க கேட்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏன் குழந்தை இல்லை, ஏன் குழந்தை இல்லை, ஏன் குழந்தை இல்லைன்னு கேட்கும்போது ரொம்ப என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சின்ன தாயவள் தந்தராசாவே,
நாங்கள் நிறைய இடத்த அவாய்ட் பண்ணிட்டோம்.
முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சின்ன தாயவள் தந்தராசாவே.